Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது deivathinkural 7ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் குரு ஆச்சாரிய. ஆனாலும் கூட செகண்டரியாகவே தர்மத்தை சொல்லி முக்கியமாக செக்யூலர் சப்ஜெக்டுகளையே ஒருவர் போதித்தார் என்றால் அவருக்கு போதகர்களில் செகண்டரி இடமே தர்மசாஸ்திரத்தில் கொடுத்திருக்கிறது. குரு ஆச்சாரியர் என்ற வார்த்தைகளுக்கு பல தினசாக லட்சணம் சொல்லும்போது ஆச்சாரியார் என்பவரை விட குருவுக்கு ஏற்றம் கொடுத்து சொல்வதுண்டு. ஆனால் இன்னொரு அர்த்தத்தில் குருவை விட ஆச்சாரியாருக்கே ஏற்றம் தந்திருக்கிறது. மனுஸ்மிருதியிலேயே அப்படித்தான் இருக்கிறது. சம்பளத்தை எதிர்பார்க்காமல் வேத வேதாந்தங்கள் கற்றுக் கொடுப்பவர் ஆச்சாரியர். சம்பளத்துக்காக வேத வித்யா போதனை தருபவர் உபாத்தியாயர் என்று சொல்லிவிட்டு அப்புறம் இவர் தான் காசு சம்பாதிப்பதற்காக சொல்லிக் கொடுக்கிறார் என்றால் சிஷ்யன் காசு சம்பாதிப்பதற்காகவே செக்யூலர் சப்ஜெக்டுகள் சொல்லித் தருகிறவரே குரு என்றும் அதில் இருக்கிறது. இந்த டெஃபனிஷன் சிஷ்ட சமூகம் மேன்மக்கள் உள்பட லோகத்தால் அப்படியே ஒப்புக்கொள்ளப்பட்டது என்று சொல்ல முடியாது. எல்லா விதமான போதகர்களுக்கும் குரு என்று பெயர் கொடுப்பதாகவும் குருவை உச்சஸ்தானத்தில் வைத்து கொண்டாடுவதாகவும் பகுகாலமாக இருந்து வந்திருக்கிறது. ஆனாலும் டெக்னிக்கலாக பாகுபாடுகள் பண்ணி வார்த்தை போட வேண்டும் என்கிற போது தர்மம், பக்தி, ஞானம் சொல்லிக் கொடுத்து பரலோகத்திற்கு வழிகாட்டுபவரை ஆச்சாரியர் என்றும் கொஞ்சம் மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் உடன் இகலோக ஜீவனத்திற்கு வழிகாட்டுபவரை குரு என்றும் சொல்கிற வழக்கும் சில விஷயங்களிடம் இருந்து வந்திருக்கிறது. பலவிதமான போதகர்களுக்கும் குரு என்ற பொது பெயர் கொடுத்து அப்படி குருக்களில் பரலோகத்திற்கு வழிகாட்டும் ஆச்சாரியனே சிரேஷ்டமானவன் என்பார்கள். ஆச்சாரிய சிரேஷ்டோ குருநாம். ஆச்சாரம் என்பதான வழி வழியாக வந்துள்ள சாஸ்திரிய ஒழுக்கத்திற்கும் ஆச்சாரிய என்பதற்கும் சம்பந்தம் இருப்பது அந்த வார்த்தைகளின் சப்த ஒற்றுமையிலிருந்து எவருக்கும் தெரியும். சாஸ்திரிய ஒழுக்கத்தை இன்னும் அதற்கு மேலே ஆத்ம சாஸ்திர லட்சியமான அனுபவத்தையே தன்னுடைய ஜீவித உதாரணத்தால் லோகத்திற்கு கண்கூடாக காட்டுகிறவனே பூரணமான ஆச்சாரியன். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து அத்தியக்ஷகர், அத்தியாபகர். கண்கூடு என்றதும் கண்காணிப்பு என்று நினைப்பு போய் அப்படியே அத்தியக்ஷகர் என்பதில் கொண்டு விடுகிறது. அதுவும் டீச்சருக்கு உள்ள அநேக பெயர்களில் ஒன்றாக வழங்கி வருவதுதான்.
அத்தியக்ஷகர், அத்தியக்ஷர் என்று இரண்டு தினசாயும் சொல்லலாம். பாலன் பாலகன் என்கிற மாதிரி ஒரு வார்த்தையில் நடுவே க சேர்த்து சொல்வதுண்டு. அத்தியாபகர் என்பதும் போதகருக்கான இன்னொரு பெயர். அத்தியக்ஷர், அத்தியாபகர் என்ற இரண்டும் அத்திய என்று ஆரம்பித்தாலும் அர்த்தத்தில் ரொம்ப வித்தியாசம். அக்ஷி என்ற கண்ணை வைத்து அத்தியக்ஷர் கண்ணுக்கு நேரே இருப்பது பிரத்யக்ஷம். எவருடைய கண்ணுக்கு கீழே அவர் கண்காணிக்கும்படி காரியம் நடக்கிறதோ அவர் அத்தியக்ஷகர், அவர் கண்காணிப்பவர். கங்காணி என்று தொழிலாளிகள் சொல்வது இதிலிருந்து இருக்கலாம். சூப்பர்வைசர் என்பது அதற்கு நேர் மொழிபெயர்ப்பு. ஓவர்சியர் என்பதும் தான். சிஷ்யனை கண்காணித்து நல்ல வழியில் செலுத்துவதால் வாத்தியாருக்கு அத்தியக்ஷகர் என்று பெயர். அத்தியாபகர் என்றால் அத்தியனம் செய்விக்கிறவர். அத்தியனம் என்றால் பொதுவாக கல்வி என்கலாம். குறிப்பாக வேத கல்விதான் அது. குறைந்தபட்சம் பொது கல்வியாயிருந்தால் கூட வேத மரபு சார்ந்ததாக இருந்தால் அத்தியனம் அயனம் என்றால் ஒரு நிர்ணயமான பாட்டையில் போவது. வாழ்க்கை பாதையில் ஆத்மாவை கடைத்தேற்றிக் கொள்கிற பாதையில் சிறப்பாக அழைத்து செல்லும் கல்வி அத்தியனம். வேதத்தை வழி தப்பாமல் ஃபாலோ பண்ணி நெட்டுரு போடுவதால் வேத அத்தியனம் என்கிறோம். இவ்விதமான கல்வியை அளிப்பவர் அத்தியாபகர். குரு லட்சணம் என்று சொல்ல ஆரம்பித்தேன். இன்னின்ன சீலங்கள் காரியங்கள் உள்ளவரவர் என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் குருவுக்கு சினானிம்ஸாக அதே பொருள் கொடுப்பதாக அநேக பெயர்கள் ஆச்சாரியர், தேசிகர் என்றெல்லாம் கொடுத்து இந்த பெயர்கள் எப்படி ஏற்பட்டன என்று லட்சணம் கொடுத்திருக்கிறதே. இவற்றை சொல்லியே அவருடைய சீலங்களையும் காரியங்களையும் தெரிவிக்க முடிந்த மட்டும் தெரிவிக்கலாம் என்று தோன்றி ஏதோ சொல்லிக்கொண்டு போகிறேன். குரு லட்சண ஸ்லோகத்தை பாதி எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டிருக்கும் போதே மற்ற சினானிம்களும் ஒவ்வொன்றாக வந்து விழுந்து கொண்டிருக்கின்றன. கு, ரு என்ற அக்ஷரங்களை பிரித்து பிரித்து அர்த்தம் பண்ணும்போது உகாரம் விஷ்ணு, அவருக்கு சகசரநாமத்தில் குரு என்று பெயருண்டு. அங்கே ஆச்சாரிய பாஷ்யப்படி எல்லா ஜீவர்களையும் பிறப்பித்த பிதா என்பதாலும் அவர் குரு என்ற பெயருக்குரியவராகிறார் என்றெல்லாம் பார்த்து கொண்டு போன போதே இத்தனை கதையும் வந்து சேர்ந்திருக்கிறது. பாக்கி கதையும் இதே மாதிரி அங்கங்கே சேர்த்து அளந்து விடுகிறேன்.
ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து குரு லட்சணங்கள் சிஷ்யனுக்கும் ஏற்படும். க காரம் சித்தி பிரதம் என்பதால் குரு மோட்ச பரியந்தம் பலவிதமான சித்திகளை அளிப்பவர் என்றாகிறது. சித்தி என்றால் மாயா மந்திர சித்து இல்லை. சரியாக சொன்னால் அது மட்டும்தான் என்றில்லை. ஏனென்றால் இந்த அனிமாதி சித்திகளையும் சித்துக்களையும் ஒரு குரு கற்றுக் கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஆனால் சித்தி என்றால் பொது அர்த்தம் எந்த ஒரு லட்சியத்தையும் அடைந்துவிட்ட நிலை என்பதே. குரு சர்வ சித்தி பிரதர், அதாவது எல்லாவித வாழ்க்கை லட்சியங்களையும் சிஷ்யன் அடையுமாறு செய்பவர் என்றே ககாரம் காட்டுகிறது. ர என்பது ர காரம் என்காமல் ரேபம் என்க வேண்டியது. பாபகாரம் என்றதால் சிஷ்யனுடைய பாபத்தை குரு போக்கி அவனை சுத்தனாக்குபவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த இரண்டு எழுத்துடனும் சேரும் உ காரம் விஷ்ணு. அதுவே அவ்வியக்தம் என்பதால் குருவின் என்ன லட்சணம் தெரிவிக்கப்படுகிறது? விஷ்ணு சப்தம் சர்வ வியாபகத்தை குறிப்பதால் குரு சர்வ வியாபி என்றாகிறது. சர்வம் வியாபிப்பது என்பதால் அது துவைத லோகத்தை குறித்த விஷயமாகிறது. கருணையினாலே குருவின் அனுக்கிரக சக்தி லோகம் முழுவதையும் ஆல் எம்ப்ராசிங்காக வியாபித்திருப்பதை இது விஷ்ணு சப்தம் அவருக்கு பொருத்தப்படுவது ஹிண்ட் பண்ணுகிறது. குரு ஏதோ ஒன்றாக இருக்கிறார் என்றால் சிஷ்யனையும் அந்தப்படியே ஆக்கிவிடுவார் என்று அர்த்தம். சித்தி தருவது, பாவத்தை போக்குவது ஆகிய காரியங்களை சிஷ்யன் விஷயமாக செய்யும் அவர் சிஷ்யனுக்கும் ஆல் எம்ப்ரேசிங் அனுகிரக சக்தி, உபதேச சக்தி தந்து தம் மாதிரியே குருவாக்குகிறார் என்று இங்கே நீட்டி அர்த்தம் பண்ணி கொள்ளணும். அப்புறம் அவ்வியக்த பிரம்மமாக அவரை சொன்னதையும் இதே போல சிஷ்யனுக்கும் அந்த நிலையை தந்து பிரம்மானுபூதியில் இருக்கச் செய்கிறவர் என்று அர்த்தம் பண்ணிக்கணும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் deivathinkural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய deivathinkural பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.